மாணவர்களுடன் நான் உறுதுணையாக நிற்கிறேன். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பாக இசையமைப்பாளர் ஜிவி பிரகாஷ் குமார் அவர்கள் பதிவிட்டுள்ளார். அதில், அண்ணா பல்கலைக்கழக மாணவர்களுடன் நான் உறுதியாக நிற்கிறேன். குற்றவாளிக்கு அதிகபட்ச தண்டனை கிடைக்க வேண்டும். போன்றவர்களை வெளியே விடக்கூடாது என பதிவிட்டுள்ளார் ஜிவி பிரகாஷ் அவர்கள். இவ்வுலகில் என்பவரை போலீசார் கைது செய்து அவரிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
மன்மோகன் சிங் இறுதி ஊர்வலம். மறைந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் உடல் காங்கிரஸ் தலைமை அலுவலகத்திலிருந்து நிகம் போத் காட் பகுதிக்கு ஊர்வலம் எடுத்துச் செல்லப்படுகிறது. முன்னதாக AICC office வைக்கப்பட்டிருந்த மன்மோகன் சிங் உடலுக்கு மல்லிகார்ஜுனே கார்கே, ராகுல் காந்தி, ப. சிதம்பரம் உள்ளிட்ட கட்சியின் மூத்த தலைவர்கள் அஞ்சலி. வானவில் தவறு செய்தது போல் FIR Vaiko சரமாரி கேள்வி. அண்ணா யுனிவர்சிட்டி மாணவி வன்கொடுமை வழக்கில் மாணவி தவறு செய்தபோது FIR போடப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. மிகவும் மோசமான முறையில் FIR உள்ளதாகவும், வாக்குமூலம் பெறும்பொழுது காவல் அதிகாரிகள் உதவி செய்ய முடியாதா எனவும் கேள்வி எழுப்பியது. பாதிக்கப்பட்ட நபரின் அடையாளங்களை காப்பது காவல்துறையின் கடமை, அதை தவறவர்கள் மீதான நடவடிக்கை என்ன என்றும் சராசரியாக கேள்வி எழுப்பியது.